ஒரு ரெண்டு செய்தி தான், நான் அதிகமா பேச மாட்டேன். இந்த உதவி செய்தல் இருக்குல்ல, நீங்க எப்பவுமே பாருங்க, வாழ்க்கையில நமக்கு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது இன்னொருத்தர் சொல்ற அந்த ஆறுதல் வார்த்தையும், நம்ம வெற்றி அடையும் போது மற்றவர்கள் பாராட்டும் பொழுதும் வாழ்க்கையிலே இதை விட உன்னதமான நிலை எப்பவுமே கிடைக்காது. அந்த உதவி செய்யறதுல என்ன ஒரு நன்மை தெரியுமா? ஏன் ஒருத்தன் ஓடி ஓடி உதவி செஞ்சா எல்லாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. வயதானவர்களா இருக்கலாம், உடல் ஊனமுற்றவர்களா இருக்கலாம், கண்ணில்லாதவங்களா இருக்கலாம், எந்த பாரபட்சமும் பார்க்காமல் ஓடி ஓடி உதவி செஞ்சுட்டு இருந்தான். ஒரு நாள் அப்படியே தூங்கலான்னு அவன் படுக்க போகும்போது அவனுடைய கனவுல ஒரு தேவதை ஒரு புத்தகத்தை வச்சு என்னவோ எழுதிட்டு இருக்குது. இவன் போய் அந்த தேவதை கிட்ட கேட்கிறான், என்ன எழுதிட்டு இருக்கிறேன்? அப்ப அந்த தேவதை சொல்லுச்சா, யாரெல்லாம் கடவுளை நேசிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன்ச்சா. இவன் ஆர்வமா கேட்டானா, என் பேர் இதுல இருக்கான்னு. அந்த தேவதை பக்கங்களை எல்லாம் புரட்டி புரட்டி பார்த்துட்டு இதுல உன்னுடைய பெயர் இல்லைன்னு சொல்லிச்சான். அவனுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் தன்னுடைய பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தான். இதே மாதிரி இன்னொரு நாள் அப்படியே அவன் தூங்க போகும்போது அவனுக்கு கனவு மாதிரி அந்த தேவதை காட்சி வருது. அந்த தேவதையும் எதையோ எழுதிட்டு இருந்தது. இவன் கேட்டா, என்ன எழுதுறேன்? யாரையெல்லாம் கடவுள் நேசிக்கிறார் அப்படிங்கிற லிஸ்ட் எடுக்கிறேன்ச்சா. இதுல என் பேர் இருக்குதா அப்படின்னு அவன் கேட்டானா. அந்த தேவதை சொல்லிச்சா, உன்னுடைய பெயர் தான் முதல் பெயராக இருக்கிறது. அப்ப மற்றவர்களுக்கு நாம உதவி செய்வதனுடைய பயன் என்ன என்றால், ஊக்குவிப்பவர்கள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் கூட தேக்கு விற்பான் என்ற அடிப்படையிலே இந்த நல்ல நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லுவதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு செய்தி. எனக்கு முன்னால என்னுடைய அன்பு தம்பி நித்யானந்தம் பேசும்போது நம்முடைய இனத்தினுடைய அந்த அருமையை சொன்னார். எந்த இனம் தன்னுடைய தொன்மையை, வரலாற்றை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, இலக்கியத்தை காக்க தவறுகிறதோ அந்த இனம் வளர்ந்ததாக, வரலாறு படைத்ததாக சரித்திரம் இல்லை.
ஆனால் நம்முடைய கொங்கு இனம் தொன்மையை, வரலாற்றை, இலக்கியத்தை, நாகரீகத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை காத்து வந்து கொண்டிருக்கிற ஒரே இனம் என்று சொன்னால் அது நம்முடைய கொங்கு இனம் என்று சொன்னால் அது பொய்யாகாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, காலையில இந்த மேடையில நடந்தது இல்ல, நம்முடைய பாரம்பரியமான கலைகளான கும்மி, பெருஞ்சலங்கை ஆட்டம், இதுவே நமக்கு உதாரணம். நான் ஒரு கேள்வியோடைய தொடங்கலான்னு இருக்கிறேன். இப்போ நமக்கெல்லாம் சொந்த வீட்டுல இருக்கிறது சௌகரியமா, வாடகை வீட்டுல இருக்கிறது சௌகரியமா? யாரோ ஒருத்தர் பதில் சொல்லுங்க. சொந்த வீட்டுல இருக்கிறதா சௌகரியம், வாடகை வீட்டில் இருக்கிறது அசௌகரியம். ஏன்னா வீடு வீடா மாறணும், நிறைய சிரமம் இருக்கு. ஆனா சொந்த வீட்டுல இருக்கிறதா மகிழ்ச்சி. சரி, இப்போ நம்மளுடைய இனம் எப்படிப்பட்ட இனம் அப்படின்னா, ஒரு பல இது கேட்டிருப்பீங்க, முதுமையான தொடர் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இது கேட்டிருக்கிறீங்களா? எனக்கு வேற சகோதரர் தங்கவேல் அவர்கள் சொன்னாங்க, அக்கா இருக்கும்போது மேடையில நான் கவனமா பேசணும்னு சொன்னாரு. அதனால நான் கேட்கிறேன், இந்த தொடர் கேட்டிருக்கிறீங்களா? இந்த உலகத்துல கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பே நம்முடைய இனம் தோன்றி இருக்குது. அது மூத்த குடி. அவர்கள் முதன் முதலாக பேசிய மொழி தமிழ் மொழி. இது எல்லாவற்றையும் விட முதன் முதலாக செய்த தொழில் விவசாயம். விவசாயம். அந்த விவசாயம் யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? நமக்கு தானே. அப்ப முதன் முதல் தோன்றிய மூத்த குடி யாரு? நம்மதான். நாம பேசிய முதல் மொழி எது? தமிழ் மொழி தானே, இல்லையா? இந்த மண்ணு யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? இதுக்குதான் இந்த பேராசிரியர் எல்லாம் கூப்பிடக்கூடாது இல்லையா? வகுப்புல கேள்வி கேட்கிற மாதிரியே எங்களை கேட்டுட்டு இருக்காதீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. கூச்சப்படாம சொல்லுங்க இல்லையா? முதன் முதல் தோன்றிய மூத்த குடி, பேசிய மொழி தமிழ் மொழி, முதன் முதலாக நாம் செய்த தொழில் விவசாயம். இந்த விவசாயம் யாருக்கு சொந்தம் சொன்னா நம்முடைய வேளாளர்களுக்கு சொந்தமா இருக்குதுங்கிறத நான் சொல்றதை விட இலக்கியங்கள் சொல்லுது. இலக்கியங்கள் சொல்லுது. ஊர் உலகத்துக்கே நாகரீகத்தையும் பண்பாட்டையும் கத்துக் கொடுத்த ஒரே ஒரு இனம் நம்முடைய இனம்தான். நம்முடைய இனம்தான். பெருமையா கைதட்டுங்க. அதுக்கும் நான் சொல்லல, அதுவும் நான் சொல்லல, இலக்கியம் சொல்லுது. எப்படி இருந்த பூமி தெரியுமா இந்த பூமி? ஒரு இலக்கியம் சொல்லுது, காடு கொன்று.
நாடு திருத்தி குளம் வெட்டி வளம் பெருக்கி கோயில்களை உயர்த்தி கட்டி கோபுரம் போல் உயர்ந்த இனம் கொங்கு இனம்னு சொல்லி இலக்கியங்கள் பேசுது. அப்போ இந்த மண் பூர்வீக மண், நம்முடைய மண், ஆள தகுதியுடைய இனம் நம்முடைய இனம். அன்னைக்கெல்லாம் பொண்ணு எடுக்கணும்னா இல்ல பொண்ணு கொடுக்கணும்னா யார முதல்ல வந்து பார்ப்பாங்க? தாய் மாமனத்தான் பார்ப்பாங்க. பெத்தவங்களை வந்து கேட்க மாட்டாங்க. யாருகிட்ட முதல் முதல் கேட்பாங்க? தாய் மாமன் கிட்ட தான் கேட்பாங்க. இப்படி உங்க ஊர்ல பொண்ணு எடுக்க வர்றோம், பொண்ணு கொடுக்க வர்றோம், உங்களுக்கு சம்மதமான யாருகிட்ட கேட்பாங்க? தாய் மாமன் கிட்ட கேட்பாங்க. ஏன்னா ஒரு சமயம் அந்த தாய் மாமன் வீட்டுல பையனோ பிள்ளையோ இருந்தா அவங்க சம்மதிச்சாதான் மூணாவது நபர் வருவாங்க. இன்னைக்கு உறவுகள் அறியா வாழ்க்கை. ஏன்? பொருளாதாரம் ஒரு பக்கம் உயர்ந்து இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் தாழ்ந்து இருந்ததுன்னா இது மேட்ச் ஆகல, மேட்ச் ஆகல. அதனால தனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அது வேறு இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற ஒரு கலாச்சாரத்துக்கு நம்முடைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கு. யோசிச்சு பாருங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் நம்ம பெரியவங்க எதை செஞ்சாலும் காரண காரியம் கருதாம செய்யல. வெத்தலை கொடிய நட்டு வச்சாங்க. அது படரணும் அப்படிங்கறக்காக அகத்தி மரத்தை வளர்த்தாங்க. அந்த அகத்தி மரம் வளர்றதுக்கு காடு விட்டாங்க. காட்டுல புழு புரட்டுறதுக்கு கோழிய வளர்த்தாங்க, கூடவே ஆடு மாடுன்னு வளர்த்தாங்க. அந்த வளர்த்த ஆடு கோழி எல்லாம் அறுக்கிறதுக்கு ஐயா, அதாவது விக்கல, ஐயனாருன்னு பேரு சொல்லி ஆடு கோழி அறுக்க திருவிழான்னு பேர வச்சாங்க. திருவிழான்னு பேரு வச்சு உறவுகளை எல்லாம் அழைச்சு வச்சாங்க. உட்கார்ந்து அவனுக்கு அவள், அவளுக்கு அவன் அப்படின்னு ஒரு அறிமுகப்படுத்தினாங்கதான். உன் அத்தை பையன் இருக்கிறா, இதா உன் மாம பிள்ளை இருக்கிறா, அந்த உறவுகளை அறிமுகப்படுத்தினாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கா? இல்ல. ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நம்முடைய வீட்டுல நம்முடைய சொந்தத்துல மாமன் வீட்டு வகையிலேயோ அத்தை வீட்டு வகையிலோ பையன் புள்ள இருக்கிறா அப்படின்னு பிள்ளைகளுக்கு நாம உணர்த்தி இருந்தோம்னா நம்ம பிள்ளைகள் தவறு செய்வார்களா?
இன்னொரு இடத்தை நாடி நம்ம பிள்ளைகள் போவார்களா? ஆக நம்முடைய வரலாறுகளை நம் பிள்ளைகளுக்கு நாம இன்னைக்கும் சொல்லித்தராம இருக்கிறோம். 500 ஆண்டுக்கு பழமையானது வாய்மொழி இலக்கியம் நம்முடைய குன்னுடையான் கவுண்டன் கதை எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க கை தூக்க வேண்டாம். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் தம் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்திருக்கிறீங்க? இதுல என்ன ஒரு சிறப்பு தெரியுங்களா? கனடா நாட்டிலிருந்து பிராண்டா பர்க் அப்படின்னு ஒரு அம்மையார் வந்து இங்க காங்கியத்துக்கிட்ட ஓலப்பாளையத்துல போய் உட்கார்ந்து 3 மாசம் நம்முடைய அந்த குன்னுடையான் கவுண்டன் கதையை கேட்டு கேட்டு டேப்புல பதிவு செஞ்சுட்டு போய் இன்னைக்கு கனடாவுல ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல கொடுத்து அந்த அம்மா டாக்டரேட் பட்டம் வாங்கி இருக்கிறது என்று சொன்னால் எத்தனை பேருக்கு நம்முடைய இனத்தினுடைய வரலாறு தெரியும்? சொல்லி சொல்லி வளர்க்கிறோமா? அப்ப எங்க நாம இழந்திருக்கிறோம்? எவ்வளவு நல்ல வாய்ப்பு, திருப்பதி லட்டு மாதிரி நமக்கு நல்ல வாய்ப்பை எடுத்து கொடுத்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நாம தான். இன்னும் ஒரு செய்தி, ஏன்னா இது கல்வி விழா. இப்ப என்னுடைய சகோதரர் தங்கவேல் அவர்கள் அவருடைய சுயசரிதை சொன்னாங்க. இப்ப நானும் வாழ்க்கையில வெற்றி பெற்ற பெண்மணியாதான் வளம் வந்துட்டு இருக்கிறேன். எப்படி வெற்றி அடைஞ்சேன் தெரியுமா? நான் ஒரு ஏழை விவசாயிக்கு தான் மகளா பிறந்தேன். அன்னைக்கு விவசாயம்னா அங்கெல்லாம் படுத்து போச்சு, காஞ்ச காடு, மழை இல்லை, பொழைக்க முடியல, எல்லாம் மேக்க மேக்க வந்துட்டாங்க. அங்க ஏதோ மில்லுக்கு அப்படி இப்படின்னு வேலைக்கு போய் நான் வந்து ரெண்டாவது பொண்ணு. படிக்க இன்னைக்காவது உங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த கல்வி.